வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
இந்த mahishasura mardini stotram அப்படிங்கிறது இது யார் சொல்லப்பட்டது, எதுல இருக்கு?
நிறைய பேர் ஐகிரி நந்தினின்னு சொல்லுவா. அவளுக்கு mahishasura mardini stotram தெரியாது, ஐகிரி நந்தினி படிக்கிறேன் அப்படின்னுவா.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ. ம்.
முதல்ல அந்த அந்த இது எழுத்துக்கள்னால அந்த ஐகிரி நந்தினின்னு வந்திருக்கு.
ஆமா.
mahishasura mardini, மர்தனம்னா சம்ஹாரம் பண்றது. கவலைகளிலிருந்து விடுபட்டு நான் ஆனந்தத்தை அடைய வேண்டும். ஜெய ஜெயா, எனக்கு வெற்றியை கொடு, எனக்கு வெற்றியை கொடு, நீயே வெற்றியின் வடிவம் தானே.
ம். ம். ம்.
ஹே mahishasura mardini. நீங்க செவன் ஒண்டர்ஸ், அந்த ஒண்டர்ஸ்னால உலகத்துல எவ்வளவு ஜீவராசிகள் இருக்கிறதோ நம்ம எல்லாமே ஒண்டர்ஸ்.
ம். ம். புரியுது.
ஏழு ஒண்டரு, எட்டு ஒண்டரு, ஒன்பது ஒண்டர்னு நம்பரே போடாதீங்க. இங்க நம்ம ஏற்கனவே இப்ப அந்த துவாதசாந்த பெருவழின்னு இந்த இந்த சஹசிராரம் இந்த இடம், இதுல இருந்து ஒரு பன்னெண்டு அங்குலம் இந்த துவாதசாந்த பெருவழி இருக்கு.
ம். ம்.
இது மலை.
ஓ!
உங்களை கும்பிடும் போது இப்படிதான் கும்பிடணும்னு சொல்லுவா, இப்படி கும்பிடணும். இது மலை மாதிரி எப்படி இருக்கு உங்களுக்கு? மலை மாதிரி.
ஆமா, ஆமா, ஆமா. மலை மாரி தான்.
இங்க வந்து அம்பாள் என்ன பண்றா, நம்மளை எலிவேட் பண்றா. அம்பாள் சம்ஹாரம் பண்றதுன்றது கொலை பண்றது அப்படின்னு இல்லை, தீமைகளை விலக்கி நன்மையை அளிப்பது.
ம்.
அவனும் அவளுடைய குழந்தை தானே. இது வந்துங்க முதல்ல நம்ம வந்து அம்பாள் கிட்ட எந்த தெய்வத்தை நீங்க வழிபடுறீங்களோ, we should be truthful to that God.
ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம நிகழ்ச்சியில பொதுவாக பண்டிகைகளை பத்தி பேசுறோம், சுவாமிகளை பத்தி பேசுறோம், வழிபாடுகள் எப்படி எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி பேசுறோம். அது தாண்டி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்றோம், முக்கியமான ஸ்தோத்திரங்கள். அதை வந்து நாம எப்படி படிக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறது, அதுல என்ன இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம அடிக்கடி பார்த்துட்டே வந்துட்டு இருக்கிறோம். இந்த தடவை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்தோத்திரம் பத்தி நான் ஐயா கூட பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
உம் ஐயா, இந்த mahishasura mardini stotram அப்படின்னு நாம பெரும்பாலும் இந்த நவராத்திரி நேரங்கள்ல நம்ம அதை என்ன பண்ணுவோம், படிப்போம்.
ம்
நம்ம அதிகபட்சமா வேகமா படிச்சா ஒரு பத்து நிமிடத்துக்குள்ள அதை நம்ம படிச்சு முடிச்சிட முடியும், அவ்வளவுதான் அது. ஆனா அது அது அந்த ஸ்தோத்திரம் பார்த்தீங்கன்னா அதை படிக்கும்போதே ஒரு ஒரு நமக்குள்ள ஒரு ஸ்பீடு ஒன்று ஜெனரேட் ஆகும், அப்படி ஒரு பவர்ஃபுல்லா இருக்கும்.
ம் ம்
அப்படிப்பட்ட அந்த ஸ்தோத்திரத்துல என்ன இருக்கு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு.
ம்
அது முதல் படியா இந்த mahishasura mardini stotram அப்படிங்கிறது இது யார் சொல்லப்பட்டது, எதுல இருக்கு? ஏன்னா நமக்கு ஸ்தோத்திரம் மட்டும்தான் தெரியறது, யார் எழுதுனான்னு தெரியல, அஹ் எப் எதுல இருக்கு அப்படின்னு தெரியல. இது யார் எழுதுனது?
இது வந்து தேவர்களால் கூறப்பட்டது, தேவாகான்னு தேவர்களால் கூறப்பட்டதுன்னு சொல்றா.
சரி.
இந்த இப்ப ஏதாவது ஒரு பௌராணிகமான ஒரு இடமா இருக்கணும், புராணங்கள்ல இருக்கணும், அப்படிதான் இருக்கும்.
ம் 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 ம்
இது ஸ்துதி. இப்ப நம்ம இந்த மார்க்கண்டேய புராணத்துல பார்த்தோம், அந்த தேவியும் மகாத்மியம்னு பார்த்தோம் பாருங்க.
ம் ம்
அதே மாதிரி இதுவும் ஒரு பௌராணிகமானதா தான் இருக்கணும்.
ம்
ஏன்னா தேவாகான்னு ஆரம்பிக்கிறா, தேவர்களால், தேவாகான்னா ப்ளூரல்.
ம்
அவ எல்லாம் ஸ்துதி பண்றா. எப்ப ஸ்துதி பண்றா அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம எப்படி ஸ்துதி பண்ணுவோம்? ஒருத்தர் நமக்கு ஒரு காரியம் செஞ்சு கொடுத்துட்டா உடனே சார் ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தீங்க சார், ரொம்ப நல்லா இருந்ததுங்க அப்படின்னும் பொழுது நம்ம ஏற்கனவே தேவி மகாத்மியம் பார்க்கும் பொழுது நம்ம பார்த்தோம், தேவர்கள்னா அவ அவர்களுக்கு பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அதாவது இந்திராதி தேவர்கள் கஷ்டம்னா என்னன்னா அந்த நேச்சர் வந்து மாறிடுங்க ஐயா. இப்ப நீங்க இப்ப நேச்சுரல் டிசாஸ்டர், இயற்கை சீற்றம்னா சொல்றோம் பாத்தீங்களா, இயற்கை பேரழிவுன்னா சொல்றோம்ல, இயற்கை பேரழிவுனால யாருக்கு பாதிப்பு ஏற்படுகிறது?
இந்த உலகத்துல வாழக்கூடிய எல்லா உயிர்களுக்கும்.
அவ்வளவுதான். அப்ப தேவர்களுக்கு கஷ்டம், தேவர்களுக்கு கஷ்டம்னா இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? They represent the nature. இயற்கையை அவர்கள் தான். இயற்கை இந்திரன்னா ஒரு சக்தி, அக்னினா ஒரு சக்தி, யமன்னா ஒரு சக்தி, நிருத்தினா ஒரு சக்தி, வருணன், வாயு, குபேரன், ஈசான் இவர்கள்லாம் ஒரு சக்தி. இவர்கள் அசுரர்கள் என்ன பண்றா, அசுரர்களுக்கு அவ தப்போபலத்தினால ஆட்சி செய்யும் பொழுது முதல்ல என்ன பண்றா, அவளுக்கு அந்த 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 ஆட்சியை காண்பிப்பதற்காக இவாளை வந்து இவர்களை ஒரு ஒரு அவ அந்த சிறை பிடித்தல், அவர்கள் செய்யக்கூடிய வேலையை நிறுத்துதல் அப்படின்னும் பொழுது அக்னி அந்த அளவு இல்லைன்னா என்ன ஆயிடும், காற்று அந்த அளவு இல்லைன்னா என்ன ஆயிடும், நெருப்பு இது இது காற்று இருக்கட்டும், தண்ணீர் இருக்கட்டும், வருணன், அந்த அளவுகள்ல மாறுதல் ஏற்படும் போது அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கும் பொழுது இயற்கை பாதிப்பு ஏற்படும் பொழுது மக்களால் தான் செய்யக்கூடிய காரியங்களை செய்ய முடிவதில்லை. அப்ப அவர்கள் யாரை போய் இது பண்ணுவான்னா, ஏன்னா நம்ம தேவி மாத்மியம் ஸ்மிருதாக்கிலாக பவதாம் நாசயிஷ்யாமி தத்துக்ஷணாத் பரமாபதா, எப்பேற்பட்ட ஆபத்துகளையும் நான் அழிப்பேன்னு அம்பாள் சொல்லியிருக்கிறதுனால தேவர்கள்லாம் என்ன பண்றா, போய் அம்பாளை துதிக்கிறா. தேவி மகாத்மியம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த எழுநூறு ஸ்லோகங்களும் அந்த துதின்னு பார்த்த மாதிரி இந்த mahishasura mardini stotram என்னன்னா, தேவி மகாத்மியத்துல அந்த எழுநூறு ஸ்லோகங்கள், அந்த சண்டன் முண்டன் இந்த இந்த அசுரன் அவர்கள் பெயர்கள் எல்லாம் அதுல வந்துரும். அதை ஒரு ஸ்தோத்திரமா நீங்க சொல்லணும். ஒரு எளிமையா நீங்க சொன்னீங்க பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் சொல்லணும்னா அந்த எழுநூறு ஸ்லோகங்களை சப்த ஸ்லோகின்னு நம்ம பார்த்தோம், அது அதுல இருந்தே எடுத்து பண்றது. இது ஸ்தோத்திரமா சொல்லக்கூடியது, எல்லாரும் எல்லாராலும் சொல்லக்கூடியது.
ஓகே ஓகே
ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம் mahishasura mardini. நிறைய பேர் ஐகிரி நந்தினின்னு சொல்லுவா, அவளுக்கு mahishasura mardini stotram தெரியாது, ஐகிரி நந்தினி படிக்கிறேன் அப்படின்னுவா. முதல்ல அந்த அந்த இது எழுத்துக்கள்னால அந்த ஐகிரி நந்தினின்னு வந்திருக்கு. mahishasura mardini, மர்தனம்னா சம்ஹாரம் பண்றது. மகிஷாசுரன் அவனுடைய ஆட்சியில் என்ன எடுத்து கெடுதல்களே நடந்துட்டு இருந்தது, யாருக்கும் நன்மை ஏற்படவில்லை. அப்ப அம்பாளின் கடமை ஆயிற்றே நம்மை காப்பாற்றுவது. அப்ப அம்பாள் வந்து ஆவிர்பவித்து மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்கிறார். மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்யும் பொழுது என்ன பண்றா, மகிஷாசுரனை டைரக்டா சம்ஹாரம் பண்ணல, முதல்ல அவ அவ சைன்யங்கள் இருக்கு பாருங்க, அவளுடைய என்னென்ன இருக்காளோ அவள் எல்லாம் பண்ண உடனே தனிமைப்படுத்தப்படுகிறார்.
ஓகே ஓகே புரியுது புரியுது.
சம்ஹாரம் பண்ற. அந்த மகிஷாசுர மர்தினின்னு அந்த அவனையும் பார்த்தோம்னால் நீங்க நீங்க துர்கை கீழே யார் இருக்கா, மகிஷமா. அம்பாள் சம்ஹாரம் பண்றதுன்றது கொலை பண்றது அப்படின்னு இல்ல, தீமைகளை விலக்கி நன்மையை அளிப்பது. அவனும் அவளுடைய குழந்தை தானே.
ஆமா, ஆமா.
ஏதோ அந்த கர்மாவசாத் அவர் தவறு பண்றார்.
ம்.
நம்ம குழந்தை வண்டியில தப்பா ஓட்டினா கம்முன்னு இருப்போமா?
ம். அது ம், ம், ம்.
நீங்க வண்டியில உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, நம்ம பல பேர் உட்கார்ந்துட்டு இருக்கா, நம்ம குழந்தை தான் வண்டி தவறா ஓட்டினா இல்லப்பா தப்பா ஓட்டுறப்பா சரி பண்ணுப்பா, சரி பண்ண முடியல நீங்க ஸ்டியரிங் கண்ட்ரோல் பண்றீங்க.
ம். ம், ம்.
மாதிரி அம்பாள் இந்த மகிஷாசுரனை சம்ஹாரம் என்று நான் அ- அடிக்கடி சொல்வது தீமையை போக்கி நன்மையை அளிப்பதுதான் நம்ம சமயத்தில்.
புரியுது, புரியுது. ஓகே.
சம்ஹாரம்னா டைரக்டா வெட்டுறது அது மாதிரி கிடையாது.
அந்த மாதிரி இல்ல.
அந்த சம்ஹாரம் பண்ணி அந்த மக்களை காப்பாற்றுக்கள், அந்த ஈக்குவல் அந்த பேலன்ஸ் ஆயிடுறது.
ம், ம். ஆ.
நேச்சர் நேச்சர் ஒழுங்கா ஆயிட்டுனா என்ன ஆகுது?
ம், ம், ம்.
கரெக்டா மழை பெய்யுது, கரெக்டா வெயில் அடிக்குது, கரெக்டா காத்து இருக்கு.
ம், ம், ம்.
என்ன பிரச்சனை நமக்கு?
ஒண்ணும் இல்ல.
இது வெளியே மட்டுமல்ல, நம்முடைய இண்டிவிஜுவல் சிஸ்டம் பாடியில கூட அந்த பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்ட சரீரம் ப- அப்படி பார்த்தோமானால் அப்ப நம்ம இந்த இயற்கை வந்து இங்கேயும் இருக்கு, நம்ம உடம்புல இருக்கு.
ம். ம், ம். ம். ம், ம்.
உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் வேண்டும், உடம்பு நன்றாக இருக்க வேண்டும், மனநலம் நன்றாக இருக்க வேண்டும், அதாவது உலகமும் நன்றாக இருக்க வேண்டும், நாமும் நன்றாக இருக்க வேண்டும்.
ம். நல்லா இருக்கும்.
அதற்கு உரிய மிக சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம் mahishasura mardini stotram.
ம், ம். ம். Okay, okay. ஐயா நானு படிக்கிறேன். ஒருவேளை ஏதாவது தப்பா படிச்சுட்டா மன்னிச்சிருங்க.
அப்படி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை,
ஓகே. அ இது இந்த இந்த நான் வாசிக்க வாசிக்க நீங்க இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையினால தான் வாசிக்கிறேன் நான்.
சொல்லுங்க.
வேற ஒண்ணும் இல்ல. ம். அயிகிரி நந்தினி நந்தி தமேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே அப்படின்னா என்ன?
ஆ ஆ ஆ முதல்ல இது இது நீங்க இது தெரிஞ்சினாலே முக்கியமானது.
ம்.
ஐ ஐ கிரி நந்தினி, நம்ம ஐகிரி நந்தினின்றோம்.
ம். ம். ஆமா. ஆ.
ஐ ஐன்றது ஒரு அட்ரஸ் பண்றது.
ம்.
ஹே ராம், ஹே கிருஷ்ணா, ஹேன்றோம் பாருங்க.
ஆ. ஆ.
ஹேன்னு ஹேன்றது சம்ஸ்கிருத பதம்.
ஆ.
ஹே அது நம்ம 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 இங்கேயும் நம்ம வழக்கத்திலேயே வச்சிருக்கோம்.
ம்.
ஹே என்றோம், ஏய் அப்படின்ற பாருங்க தமிழ்ல.
ஆ. ஆ, ஆ.
இங்க ஹேன்றது என்னன்னா, இங்க வந்து ஐன்றது என்னன்னா அம்பாளை அவளை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாவும் கூப்பிடுறது, ஒரு கடவுளாவும் அட்ரஸ் பண்றது.
ம். ம். ஓ!
ரெண்டாவது இருக்கு அம்பாள். நீங்க அம்பாள் தாயாவும் நீங்க போய் பேசலாம்.
ம். ம்.
ரொம்ப என்னம்மா நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்னு நீங்க சத்தம் போடலாம், திட்டலாம், உரிமை இருக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா அவதான் வேற யாரு நமக்கு பண்ணலாம்.
ஆமா, ஆமா. ம்.
ஒரு கடவுளாகவும் ஒரு பயபக்தியுடன் இரண்டுமே நம்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கு.
ம், ம்.
நீங்க பயபக்தியுடன் செய்வதும் ஒத்துக்கொள்கிறது, நீங்க உரிமையாகவும் கொண்டாடவும் ஒத்துக்கொள்கிறது.
ம். ம்.
அப்ப இந்த ஐன்ற வார்த்தை எடுத்த உடனே இந்த ஐ அதுக்கப்புறம் நிறைய வரும்.
ம். ம்.
இந்த ஐன்ற வார்த்தையே ரொம்ப அற்புதமான வார்த்தை.
ம்.
என்னன்னா உங்களுக்கு அந்த எழுத்து அந்த சொல் ஐ கிரிநந்தினி யாரு?
ம். ம்.
ஐ ஏ யாரு யாரு அந்த பராசக்தி?
ம், ம்.
கிரிநந்தினி மலைமகள் ஆயிற்று, பார்வதி ஆயிற்று, கிரிநந்தினி.
ம், ம், ம். ம்.
இங்க மலைமகள் மலைமகள் நாங்க ஏன் மலைன்னா நான் சொல்லுவேன், இந்த மலைன்றது பர்வதராஜனுடைய குழந்தையாக அம்பாள் ஆவிர்பவித்தால் மலைமகள்னு மட்டும் இல்ல.
ம்.
இங்க நம்ம ஏற்கனவே அந்த துவாதசாந்த பெருவழின்னு இந்த இந்த சஹசிராரம் இந்த இடம், இதுல இருந்து ஒரு பன்னெண்டு அங்குலம் இந்த துவாதசாந்த பெருவழி இருக்கு.
ம். ம்.
இது மலை.
ஓ!
உங்களை கும்பிடும் போதே இப்படிதான் கும்பிடணும்னு சொல்லுவா, இப்படி கும்பிடணும். இது மலை மாதிரி எப்படி இருக்கு உங்களுக்கு? மலை மாதிரி.
ஆமா, ஆமா, ஆமா. மலை மாரி தான்.
இங்க வந்து அம்பாள் என்ன பண்றா, நம்மளை எலிவேட் பண்றா.
ம்,
லௌகிகமான வாழ்க்கையும் கொடுக்குறா.
ம்.
உடனே உங்களுக்கு மோட்சம் கிடைக்குமானா உடனே நான் கிடைக்காது. உங்களுக்கு வந்து சித்தியா எடுத்து விசா வந்துடுத்து, எப்ப வேணா நீங்க டிராவல் பண்ணலாம்.
ம்.
விசா கிடைச்சிருத்துங்க, அப்ளை பண்றீங்க, விசா கிடைச்சிருத்து கிளம்புறது நீங்க போனா போலாம், இந்த டைம் போட்டிருப்பா அதுக்குள்ள.
ஆமா. ம். போய்க்கலாம், போய்க்கலாம். ம், ம். ஆமா, ஆமா.
அது மாதிரி இந்த ஐ முதல் வார்த்தை, இந்த ஐ கிரிநந்தினி உள்ளுக்குள்ள நிறைய இருக்கு.
ம். ம்.
ஐ கிரிநந்தினி, நந்தித மேதினி,
ம். ம். ம்.
ஹாப்பினஸ், நீங்க ஒரு சந்தோஷம், இந்த இதுலயே உயர்ந்தவள் நீ.
ம்.
விஸ்வ வினோதினி, இந்த உலகமே என்னன்னா, இந்த உலகமே இந்த வினோதம்னா இந்த ஒரு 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 பிளே மாதிரிங்க, ஒரு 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 ஆச்சரியமா இருக்கு, வினோதமா இருக்குன்னு சொல்ல பாருங்க.
ம். ம். ஆ.
எப்படி இருக்கு உலகம், எப்படி இருக்கு, நம்ம எப்படி இருக்கோம், நம்ம எப்படி இருக்கு, இந்த விஸ்வம் எப்படி இருக்குன்னா அவளுக்கு ஒரு பிளேஃபுல்லா தான் இருக்கு.
ம். ம்.
அவளுடைய எல்லாமே அவளுடைய விளையாட்டு தான்.
ஓ! விளையாட்டு தான். ம்.
யோசிச்சு பாருங்க ஐயா, நீங்க குழந்தை நம்மள மாதிரியே இருக்கா, அந்த ஒரு சின்ன ஜீன், இந்த ஜீன்ல பார்த்தோம்னால் நம்மளுடைய வாய்ஸ் பாக்ஸ்ல இருந்து எல்லாம் பேக்கேஜ் உள்ள போறது.
ம்.
எப்படி போறது, எப்படி ஒரு குழந்தை பிறக்கிறது? நீங்க செவன் ஒண்டர்ஸ், அந்த ஒண்டர்ஸ்னால உலகத்துல எவ்வளவு ஜீவராசிகள் இருக்கிறதோ நம்ம எல்லாமே ஒண்டர்ஸ்.
ம், ம். ம். புரியுது.
ஏழு ஒண்டரு, எட்டு ஒண்டரு, ஒன்பது ஒண்டர்னு நம்பரே போடாதீங்க.
ம்.
அது இன்ஃபினிட்டி பிரபஞ்சமே ஒரு இன்னொன்னு. எப்படி சூரியன் அங்க இருக்கு, இங்க சூரியன் எங்கேயோ இருக்கார், நம்ம பார்த்தோம் எங்கேருந்தோ இருக்கிற சூரியனுடைய வெளிச்சம் எங்க படுது.
ம். ம். ம்.
பக்கத்து வீட்டு ஆசாமி தெரிய மாட்டேங்கிறார், பக்கத்துல ஒருத்தர் சொன்னா கேட்கல, எங்கேயோ இடி இடிக்குது, நமக்கு அந்த மழை பெய்யறது, எங்கேயோ மழை பெய்யறது இங்க வருது.
புரியுது. ம். ம். ம்.
பக்கத்து வீட்டுல டேப் திறந்தா நமக்கு வருதா? வரலையே.
ம், ம், ம்.
அந்த கனெக்டிவிட்டி, அந்த இயற்கையுடன் நாம் ஒன்றிருக்கிறோம் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு ஐ கிரிநந்தினி நந்தித மேதினி விஸ்வவிதோ நந்தனம் என்ன இந்த ஹாப்பினஸ்.
ம். நந்தனத்தை. ம். ம்.
நந்தனம்னா ஒரு மகிழ்ச்சி, ஒரு மகிழ்ச்சி அன்னைக்கு என்னன்னா நீ எப்பயுமே பிளிஸ்ஃபுல்.
ஓகே.
இந்த பிளிஸ்ன்றது ஹாப்பினஸ்ன்றது நமக்கு எப்படி கிடைக்கும், எப்படி கிடைக்கும்னா உலக வாழ்க்கையில் நாம் வேண்டியது பிரார்த்தனை செய்து அது கிடைக்கும் பொழுதும் கிடைக்கும்.
ம்.
இப்ப நீங்க ஒரு ஜாப் கேட்கறீங்க, நீங்க எனக்கு வேலை வேண்டும் அம்மா, எனக்கு நல்லபடியா கொடுன்னா உங்களுக்கு அந்த கர்மாப்படி இருந்தா கொடுத்துருவா, அப்பயும் சந்தோஷம் நமக்கு கிடைக்கிறது.
ம். ம், ம்.
இது தாண்டி மேல் லெவல்ல போகும்போது ஆனந்தோ பிரம்மே திவ்ய ஜானாத்துன்னு இந்த ஆனந்தம்னு சொல்லக்கூடியது வேதம் என்ன சொல்றதுங்க ஐயா, பிரம்மம்னுது.
ம். ம். ஓ!
பிளிஸ் பெரிய பெரிய சாதுக்கள், நீங்க அபிராமி பட்டு பெரிய மகரிஷி ஆகட்டும், இப்ப நீங்க யாரு வேணா வச்சுக்கோங்க, நீங்க சாதுக்கள் என்ன என்ன சமயமான்ற, நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம நம்ம சொல்றது வெறும் நம்ம சமயம் மட்டும் இல்லை, ஆனந்தம் பிரம்ம நிலைன்றது பொதுவானது, எந்த சமயத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும்.
ம். <clears throat>
அந்த ஒரு அப்பர் மோஸ்ட் ஹையஸ்ட் பாயிண்ட் போயிட்டாங்கன்னா அவங்க அப்படியே அமைதியாயிடுவாங்க, அப்படியே ஒரு ஸ்மைல் இருக்கும், எந்த சலனம் இருக்காது, யாரை பற்றியும் தூற்றி பேச மாட்டார்கள், அப்படியே இருப்பார்கள்.
ம். ம். ம்.
அதுக்கு என்ன ஸ்டேட்னா அந்த ஆனந்தம்னு ஸ்டேட். இந்த ஆனந்தம்னா நம்ம நினைக்கிற ஆனந்தம்னா ஹாப்பினஸ் அப்படின்னு மட்டும் இல்லை, இது பிளிஸ்.
ம். ஓ! ம். ஓ!
பிளிஸ் சுவாமி சிவானந்தர், சுவாமி சின்மயானந்தர், சுவாமி தயா, நிறைய ஒருத்தர், சுவாமி விவேகானந்தர், சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சர், அம்மா சாரதாம்பாள், இது மாதிரி நிறைய பேர் எப்படி இருப்பாங்கன்னா, ஆனா பாக்குறதுக்கு நார்மலா இருப்பார்கள்.
ம். ம், ம்.
அது தரக்கூடியவள் இந்த பராசக்தி.
உள்ள ஓகே.
சக்தி நிபாதம் என்ற ஆகமங்களில் கூறுவார்கள்.
ம்.
நமக்கு அந்த பரநிலையை, இந்த நந்தனம் நந்தனம்னா சந்தோஷம், சந்தோஷம்னா லௌகிகமான வாழ்க்கையில் ஒரு டிஃபன் கிடைக்கிறது சந்தோஷம் அடைகிறோம், ஒரு சாக்லேட் கிடைக்கிறது சந்தோஷம் அடைகிறோம், ஒரு வேர்க்கடலை சாப்பிட்றோம் சந்தோஷம், இது லௌகிகமான இதுவும் கிடைக்கும்.
ம். ம். ம்.
அது மட்டுமல்லாமல் உயர்ந்தது என்று போற்றக்கூடிய இந்த பிரம்ம நிலைக்கு அழைத்து செல்பவளும் அந்த பராசக்தி தான்.
ம். அவள்.
ரொம்ப பெரிய விஷயங்க ஐயா இது. வந்து நீங்க வேதத்தினுடைய சாரம், அந்த புராணங்களுடைய சாரங்கள் எல்லாம் சாதாரணமா ஒரு ஸ்லோகத்துல கொடுத்துருக்கு.
ம். ம். ஓகே.
இந்த ஹாப்பினஸ் பிளிஸ்
நான் ரெண்டு வரி தான் படிச்சிருக்கேன். எவ்வளவு விஷயங்கள். ஓகே, அடுத்து அஹ், கிரிவர ம், கிரிவர விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே.
பூர்த்தி பண்ணும்பொழுது ஆ சொல்லுங்க. ஆஹ் இந்த விஷ்ணு விலாசினின்னு அந்த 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 விஷ்ணுவை பிரகடனப்படுத்தக்கூடிய விஷ்ணுவுடையன்னா அந்த ஐஸ்வர்யங்கள், ஐஸ்வர்யங்கள் எல்லா விஷ்ணுன்னா ஆல் பர்வேசிவ்னாங்க ஐயா.
ம். ம். ம்.
விஷ்ணு என்றால் விஷ்ணு சசிவர்ணம், விஷ்ணு பிள்ளையாருக்கு நம்ம குட்டிக்கிற போது விஷ்ணுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
விஷ்ணுனா விஷ்ணுன்னு கிடையாது, இந்த அந்த இடத்துல வந்து விஷ்ணு ஆல் பர்வேசிவ், பிள்ளையார் வந்து ஆல் பர்வேசிவ்.
ம், ம். ம்.
இந்த மாதிரி இங்க இங்க வந்து இவ வந்து அந்த விஷ்ணுவுடைய சகோதரியாகவும் இருக்கிறாள்.
ம்.
அந்த லக்ஷ்மிகரமாக இருப்பதினால் லக்ஷ்மியும் அந்த அந்த சௌபாகியத்தை கொடுப்பதனால் அந்த விஷ்ணுவுடைய சக்தியாகவும் இருக்கிறாள்.
ம்.
இவளை வந்து ஹிருதயத்துல வச்சுக்கும் போது விஷ்ணு விஷ்ணு ஹிருதய ஹிருதயத்துல அம்பாள் லக்ஷ்மி இருக்கா, நமக்கு சௌபாகியம் கிடைக்குதுன்றோம்.
ம்.
இவளை நம்ம ஹிருதயத்துல வச்சுக்கும் பொழுது எல்லாமே நமக்கு அந்த சௌபாகியங்கள் கிடைக்கிறது.
Okay, okay, okay.
Vishnu Vilasini
பகவதிகே சிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதி.
பூரி கிருத்து. ஆஹ் பகவதி, பகவதின்னா அந்த ஆறு விதமான சௌபாகியங்கள் கொடுக்கிறது.
ம்.
இந்த பூரினாலும் அப்படிதான் நமக்கு அந்த இந்த அனைத்து விதமான நன்மைகளை செய்யக்கூடியவள். இதெல்லாமே ரொம்ப பா இந்த இதுல முழுக்கவே ஒண்ணு ஒரு ரெண்டா இருக்குங்க, ரெண்டா பிரிச்சுக்கலாம். இதுல ஆக்சுவலி எல்லா ஸ்லோகங்களும் எப்படி இருக்கும், ஒரு பக்கம் வந்து அவ என்ன என்ன ஆட்ரிபியூட்ஸ் என்னென்ன பண்ண போறா என்ன கொடுப்பான்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து சம்ஹாரம் வரும்.
ம். ம். ம்.
இது முழுக்கவே அதுதான். ஒரு பக்கம் வந்து என்னென்ன உயர்ந்ததெல்லாம் இருக்கோ அதெல்லாம் செய்பவள் நீதான், நீதான் இது செய்கிறாய், நீதான் இயற்கையாக இருக்கிறாய், நீதான் என்னுடைய மூச்சாக இருக்கிறாய், நீதான் என்னுடைய புத்தியாக இருக்கிறாய், நீதான் எனக்கு நன்மையை தருகிறாய்ன்னு ஒரு பக்கம்.
ம். ம்.
ஒரு பக்கம் வந்து நீ சண்டனை சம்ஹாரம் பண்ண, நீ மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்ண அப்படின்றதும் ஒரு பக்கம் இருக்கும். அது ரெண்டு பார்ட்டா அப்படிதான் இருக்கும்.
ம்.
அது மாதிரி
ஓகே, ஓகே. அஹ், இந்த முதல் பாடல் முடியும் போது ஜெய ஜெய ஹே mahishasura mardini ரம்யகபர்தினி சைலசுத்தி.
உம் இந்த இடம் சொல்லும் போதுங்க ஐயா ஜெய ஜெய எல்லா இதுலயும் இது பூர்த்தி ஆகும்.
ஆமா.
சைலசுத்தே, அதாவது சைலசுத்தே இது எப்படின்னா அந்த அன்வயம்னு பண்ணுவாங்க ஐயா. ஒரு ஸ்லோகம் எடுத்துல சம்ஸ்கிருதத்துல அன்வயம்னா அந்த ஆர்டர், இந்த ஆர்டர்ல பிளேஸ் பண்ணா அந்த அந்த ஸ்லோகத்துடைய அர்த்தம் வந்துடும்.
ம். ம்.
சைலசுத்தே, ஹே சைலசுத்தே, சைலசுத்தேன்னா யாரு உங்களுக்கு? சைலம்னா மலை.
மலை. ம்.
உங்க பேரு சைலபதினு பாருங்க.
ம்.
சைலம்னா மலை, அந்த அந்த மலைகளுக்கு தலைவன் தான் சைலபதினு பேரு.
ஆ. ம்.
சைலசுத்தேன்னா என்னன்னா அந்த மலை மலை ராஜாவின் குழந்தை சைலசுதே.
ஓ! ம்.
ஜெய ஜெய ஹே mahishasura mardini ரம்ய கபர்தினி. நிறைய பேர் சொல்லும் போதுங்க நான் பார்த்திருக்கேன், நான் அவளையே நான் டேரக்டா திருத்த மாட்டேன்னு திருத்தக்கூடிய வாய்ப்பு இருக்காது, பப்ளிக்ல பாக்குறோம். ஆஹ் யாராவது திருத்தக்கூடிய வாய்ப்பு திருத்துறது ஒன்றும் அதாவது ஒன்றும் பெரிய தவறு இல்லை, அவ பாவம் பக்தியா சொல்றா.
ம்.
ரம்யன்னா அழகுன்னு பேர், ரம்யன்னா அழகு.
ஓ!
கபர்தினா நல்ல அந்த நல்ல தலைவாரிண்டு சௌபாகியமா இருக்கு.
ம், ம், ம்.
கபர்தினே நமஹான்னு சிவபெருமானுக்கு அவருடைய முடி அவ்வளோ அழகா இருக்கும். சிவபெருமான் ரொம்ப அழகா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அம்பாள் சிவனும் சக்தி வேற வேற இல்லையே.
ஆமா.
அம்பாள் முடி முடிக்கு வந்து சௌபாகியம் இருக்கு, முடி வந்து சௌபாகியம்.
ம்.
அதனால அந்த காலத்துல யாருமே முடி வெட்டிக்க மாட்டாங்க.
ம்.
முடி வெட்டுறதுன்னு இப்போ வந்திருக்கு. அந்த காலத்துல எல்லாருமே பாத்தீங்கன்னா சிக்க வச்சுட்டு இருப்பாங்க.
ம், ம்.
அதுல சக்திகள் இந்த சிக்க வழியா தான் அந்த சக்தி, இந்த சக்தி இந்த குடுமியை வச்சுக்கிறோம் பாருங்களேன், இந்த வழியா தான் உடம்புல சக்தி எல்லாம் நம்ம செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கு.
ம். ம்.
அதனால நீங்க நீங்க இந்த முழுக்க வெட் நீங்க மழிச்சா கூட இந்த இடத்துல சின்னதா நீங்க வடக்குல இன்னைக்கு வச்சிருப்பாங்க, சின்னதா ஒண்ணு வச்சிருப்பாங்க இந்த சிக்க.
ம். ம். ம், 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 ம்.
இந்த இடத்துல இந்த கபர்தினின்றது மிக அழகான முடி அலங்காரத்தை உடையவள்.
கூந்தல்.
இந்த முடியே சௌபாகியம்.
ஓகே.
அந்த கூந்தலுக்கு வாசனை உடையதா இயற்கையா அப்படின்னா செயற்கையான்னா கேட்டா பாருங்க.
ம். ம், ம்.
அப்ப முடின்றது ரொம்ப முக்கியமானது. அதெல்லாம் முடி வந்து திறந்து வச்சுக்கூடாது, அதான் முக்கியமானது.
ம், ம். ம், ம், ம்.
இப்ப இங்க ஜெய ஜெயன்னு இங்க இந்த கடைசி இது ரொம்ப முக்கியமானது. கடைசி இந்த இந்த இது இருக்கலாம், ஜெய ஜெய ஹே mahishasura mardini.
ஏய். ம்.
ஹே இங்க இந்த இடத்துல ஹே முன்னாடி ஐன்னு ஆரம்பிச்சோம்.
ஆமா.
ஹே ஏற்கனவே சொன்ன பாருங்க, இந்த ஹேனா ஜெய ஜெய ஜி ஜெயினா வெற்றினுங்க.
ம். ம், ம், ம்.
நான் வெற்றி அடைய வேண்டும், தோல்விகளிலிருந்து நான் விடுபட்டு நான் வெற்றி அடைய வேண்டும், கவலைகளிலிருந்து விடுபட்டு நான் ஆனந்தத்தை அடைய வேண்டும்.
ம். ம். ம்.
ஜெய ஜெயா எனக்கு வெற்றியை கொடு, எனக்கு வெற்றியை கொடு, நீயே வெற்றியின் வடிவம் தானே.
ம். ம். ம்.
ஹே mahishasura mardini ரம்ய கபர்தினி, ரம்ய கபர்தினி சைலசுத்து.
ம். ம். கவர்தினி. ம். ஓ.
அந்த இது மட்டும் வந்துட்டே இருக்கும். சைலசுத்தே சைலசுத்தேனா ரெண்டு அது பூர்த்தி.
ஆமா, ஆமா. அது எல்லா பாடல்கள்லயும் இந்த கடைசி ரெண்டு வரி மட்டும்.
ஏன்னா அவ்வளவுதான் அட்ரஸ் பண்றது. ஏன்னா அது அப்ப அது மந்திரம், அதான் முக்கியமான மந்திரம்.
ம். ம், ம்.
அப்ப நம்ம என்ன இது ரிப்பீட் ஆகுதோ அதுதான் மந்திரம்.
ம்.
மற்றதெல்லாம் வர்ணனை. இந்த கடைசியில ஜெய ஜெய ஹே mahishasura mardini ரம்ய கபர்தினி, ரம்ய கபர்தினின்னு சொல்ல.
ம். ம்.
ரம்ய சில பேர் சொல்லும் போதுங்க ஐயா அவ பாவம் அவ சொல்லுவா ரம்யக பர்தினின்னு சொல்லுவா, ரம்ய கபர்தினி.
பர்த்தினி அப்படின்னு சொல்லிடுவாங்க. கபர்தினி சொல்லணும்.
ரெண்டாவது நான் ஒன்னொன்னு இந்த ஸ்லோகம் இந்த ஸ்லோகம் மட்டும் நான் பார்த்திருக்கேன், ரொம்ப வேகமா படிப்பா ரம்ய கபர்தினி.
ஆ. ஆமா. நானே ரொம்ப ஸ்லோவா கண்ட்ரோல்டா வாசிச்சுட்டு இருக்கேன். இல்லைன்னா சுரவர வர்ஷினி துர்தர் அப்படிதானே ஓடுது அது வேகமா.
இது அது நல்லது, நீங்க அந்த போலாம்.
ஆ.
ஆனா நீங்க ஒரு கண்ட்ரோல்டா இருக்கும்போது இந்த பதங்கள்ல என்ன என்ன காரணம்னாங்க ஐயா, அதாவது நீங்க ஆரம்பத்தை சொல்லும் பொழுது எப்படி வேணா சொல்லலாம்.
ம்.
ஒரு குழந்தை ஒரு பள்ளிக்கு செல்கிறார் சொல்லும் பொழுது ஒரு ஆவண்ணா எல்லாம் சொல்லித்தரா, ஆனா ஆவண்ணா சொல்லும் பொழுது அது முன்ன பின்ன சொன்னா கூட பரவாயில்லை.
ம். ம். ம்.
அது பிஹெச்டி லெவல் வரும்போது வரும்போது அதே மாதிரி சொல்லக்கூடாது. ஸோ ஆரம்ப ஸ்டேஜ்ல நம்ம ஸ்லோகங்கள் என்ன தெரியறதோ எப்படி தெரியறதோ சொல்லலாம்.
பண்ணக்கூடாது.
போக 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 அது எப்படி பிரிக்கிறது, பதச்சேதம்னு சொல்லுவாங்க ஐயா.
அத சரி பண்ணிக்கணும். ம்.
ஒரு பதத்தை பிரித்தல்.
ம். ம்.
ரம்யக பர்தினி அர்த்தம் இல்லை, ரம்ய கபர்தினி.
ம்ஹ்ம். ம். கபர்தினி.
ஸோ இந்த சைலசுத்தே சைலசுத்தேன்னு ஏன் வருதுன்னா, நம்ம நான் அதை முன்னாடி அர்த்தம் சொன்னேன். சைலசுத்தேன்னா அந்த பர்வதராஜனின் ஆஹ் குழந்தையே அப்படின்றதெல்லாம் இந்த கிரிநந்தினி, இதேதான் கிரிநந்தினி சைலசுத்தே ஒரே இது.
புத்திரி. ம். ம்.
ஆனா இந்த கடைசியில ஜெய ஜெய ஹே mahishasura mardini, மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்தவளே, ரம்ய கபர்தினி.
ம்.
இங்க வந்து இங்க இந்த முடின்றது அழகான ஆஹ், முடி அலங்காரத்தை உடையவளே அப்படின்ற ஒரு அர்த்தம். இங்க முடி நம்ம பார்த்தோம், இந்த இந்த முடி மூலியமா தான் முழுக்க சக்தி எல்லாம் உள்ள பரவுறதுன்னு பார்த்தோம். அப்ப சைலசுத்தேன்னு பார்த்தோம். சைலம்னா இந்த மலைனா, இந்த மலைனா ஏதோ வெளியில இருக்கக்கூடிய இமயமலை மலை மட்டுமல்ல, நம்முடைய ஒவ்வொருவருக்கும் இந்த தலையில வந்துங்க ஐயா தாமரை இருக்கு. எல்லா தலையிலயும் என்ன இருக்குங்க? தாமரை இருக்குங்க.
ம்.
எல்லார் தலையிலையுங்க. எங்க இருக்குன்னு பார்த்தோமானால் இந்த- இந்த இடங்க. இதுக்கு பேர் சஹசிராரம்னு பேரு.
ம். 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 ம்.
சஹசிராரம்னு பேர். இது வந்து யோகத்தை சொல்லியிருக்கு, ஆகமங்கள்ல சொல்லியிருக்கு, தந்திர சாஸ்திரங்களை சொல்லியிருக்கு, எல்லாம் இருக்கு. சுவாமி சிவானந்தர் உங்களுக்கு தெரியும், டாக்டர் அவர்.
ம். ம்.
அவர் வந்து இந்த சக்கரங்களை பத்தி எல்லாம் எழுதியிருக்காங்க. அந்த புக்கை பத்தி நம்ம ஒரு தடவை படிக்கணுங்க.
ம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் புக். அதாவது மெடிக்கல் வைஸ் இப்ப இந்த காலத்து குழந்தைங்க படிக்க வேண்டிய புத்தகம் அது.
ம். ம்.
ஏன்னா இப்ப நிறைய கேள்வி கேட்கிறா பாருங்க, சயின்ஸை கம்பேர் பண்ணி அவர் எழுதியிருக்கார்.
ம். ஓ!
அப்ப அவர் வந்து இந்த சஹசிராரை பத்தி பல பேர் சொல்லியிருக்காங்க, எல்லாம் இருக்கு. ஒரு டாக்டர் அவர் சொல்லும்பொழுது நமக்கு ஒன்றும் அது ஒரு தெளிவு இருக்கு. இங்க சஹசிராரம்னு இது சட்டில் ஃபார்ம்ல இருக்கு. இது எங்க ஸ்கேன் எடுத்தா தெரியுமான்னா தெரியாது. உயிர் தெரியுதா? இங்க தெரிஞ்சாதான் ஒத்து போனா.
புரியுது, தெரியாது.
அவங்க உயிர் தெரியுதா?
ம்ஹ்ம்.
உயிர் இருக்கிறது தெரியுது, உயிர் தெரியாது.
ஆமா. உயிர் தெரியாது. ம். ம். ம்.
அது மாதிரி இந்த சஹசிராரம் இருக்கிறது தெரியும்.
ம்.
இருக்கிறது தெரியும்னா அனுபவிக்கலாம்.
ம்.
டைரக்டா போட்டோ எடுத்து இல்லைங்க ஆயிரம் ஏதோ தாமரை இல்லைங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தான் இருக்குன்னு சொல்ல முடியாது.
அ சொல்ல முடியாது.
ஸோ இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து அந்த துவாதசாந்த பெருவழிக்கும் சைலசுத்தேன்னு அம்பாள் மூலியம்னா சக்தி நிபாத்தம்னு சொல்லுவாங்க.
ம். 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 சரி.
சக்தி நிபாத்தம்னு ஒவ்வொரு இடமா அப்படியே மேல விழுந்து விழுந்து நமக்கு அப்படியே நேரா அந்த சிவப்பரம்பொருளிடம் அழைத்து செல்பவள் யார் என்றால் இந்த அம்பாளுடைய அம்சம்.
ம். ம்.
ஸோ அந்த ஜெய ஜெய ஹே mahishasura mardini, இங்க ஹே நீங்க பொறுமையா சொல்லுங்க, ஜெய ஜெய ஹே mahishasura mardini ரம்ய கபர்தினி சைலசுதே.
ஜெய ஜெய ஹே mahishasuramardini ரம்ய கபர்தினி சைலசுதே. ம்.
அந்த பூர்த்தி பண்ணும்போது ஜெய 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 ஜெயன்றது ஜெய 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 ஹே mahishasura mardini ரம்ய கபர்தினி சைல எல்லா இதே தான் வரும் எல்லா ஸ்லோகத்திலையும் அந்த அந்த கடைசி இதுதான்.
ம். ம். எல்லாத்துலயும் அதுதான் இருக்கு. ஆமா, ஆமா, ஆமா.
அதனாலதான் மகிஷாசுர மர்தினி ஸ்தோத்திரம்னு இது பிரசித்தமா இருக்கு.
ஓகே.
அதுல வந்துங்க ஐயா நிறைய அசுரர்களுடைய பேர்னா வரும்.
ம், ம், ம்.
எல்லாம் இந்த சும்பன் வரும், நிசும்பன் வரும், தூம்ரலோச்சன் வரும்.
ம். ம்.
இது மாதிரி இந்த நம்ம சண்டி யாகத்துல பண்ணோம் பாத்தீங்களா, அந்த தேவி மகாத்மியத்துல என்னென்ன அசுரால் படிச்சோமோ அந்த அசுரர்களுடைய பேர்னா முழுக்க வரும்.
ம். ம், ம், ம். ஓகே, புரியுது. ம்.
அந்த ரத்த பீஜன் வரும், எல்லாருமே எல்லா அந்த அசுரர்களுடைய பெயரை சொல்லி
வருது. மது மதுரே மது கைடப கஞ்சினி அப்படின்னு வருதே.
ஆஹ் இது எல்லாமே அதான்.
கைடப பஞ்சினி ராச்சரசே.
இது அந்த அந்த சந்தஸ் இருக்குங்க. இந்த அந்த இதுல சொல்லும் பொழுது அந்த ஸ்லோகத்தை இந்தந்த அந்த அந்த மீட்டர்ல சொல்லணும்னு இருக்குங்க.
ம்.
அந்த சந்தஸ்ல சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு சக்திங்க.
ம்,
இது வேகமா தான் போகும். அது வேகம்னா நான் சொல்றது அந்த அந்த ஸ்பீட்ல போகணும், ரொம்ப வேகமா போகக்கூடாது.
ம். ம்.
நீங்க அந்த இதுல தான் சொன்னோம்.
புரியுது. ம்.
நீங்க இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, நீங்க முதல்ல சொன்னது இதுதான்.
ம். ம்.
ரொம்ப வேகமா சொல்லி அந்த எழுத்துக்களை தவறா பிரிக்காம நம்ம அப்படி சொல்லும்போது ஒரு பலன்.
ம். Okay, okay.
எல்லா அசுரனுடைய பேர்னா வருங்க, எல்லா அசுரனுடைய பேர்கள்லாம் வரும்.
ஓ! புரியுது, புரியுது.
இது நல்லா இனிமே எல்லாரும் கேட்கலாம்.
ம்.
கேட்க கேட்க அவளுக்கு நல்லா இப்பதான் உங்களுக்கு யூடியூப்ல எல்லாம் வந்திருக்கு உங்களுக்கு அந்த பதங்களை பிரிச்சு சொல்லும் போது நமக்கு அன்னைக்கு அன்னைக்கு சொல்லும் போதுங்க ஐயா you are எப்படி நீங்க நான் சொல்லுவேன், நீங்க ஒரு ஒரு போனை கொண்டு போனா எப்படி கனெக்ட் ஆகிறோமோ அந்த தேவத்தையை நம்ம மனசுல நிலை நிறுத்தி இது மாதிரி ஸ்லோக ரூபமா மனசு இருந்தா போதும்.
ம், ம். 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 ம்.
நம்ம பல நேரம் என்ன பண்ணிடுறோம், அந்த சோம்பல்தனத்தினால மனசு இருந்தா போயிடுறோம், மனசு இருந்தா போதுன்றோம்.
ம்.
பட் மனசு இருந்தா போதுன்றது முடியாத பொழுதுதாங்க.
ம், ம். ம், ம், ம்.
பட் எங்கெல்லாம் முடியறதோ அந்த ஸ்லோகங்களை சொல்லி செய்யும் பொழுது நமக்கு ஒரு பலன்.
ம். Okay, okay, okay. அ நேயர்களே, நம்ம வந்து முதல் ஒரு பாடலுக்கு தான் நம்ம பொருள் பார்த்தோம். அதுவே வந்து ஒரு கடல் போல இன்னும் விரிஞ்சுக்கிட்டே போகுது.
இது
ஒவ்வொரு பதமுமே வந்து அந்த மாதிரி இருக்கு. ஆக்சுவலா நம்ம அந்த இருபது பாடல்களுமே நம்ம சொல்லணும் அப்படின்னு தான் நமக்கு ஆசை. அ எல்லாரும் வீட்டுல அ, அ, அ நிறைய ம், ம், ம்.
கேட்கலாங்க, எல்லாரும் கேட்கலாம். நிறைய இப்ப யூடியூப்ல வந்திருக்கு, நல்லா பதச்சேதம் பண்ணி சொல்றவா கேட்கலாம்.
ம், ம்.
கேட்டாலே அவளுக்கு மனப்பாடம்.
நம்ம கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு பாடல் மட்டும் நம்ம படிப்போம்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அதனுடைய பொருளை நம்ம தெரிஞ்சுப்போம். இது தாண்டி உங்களுக்கு அதுல வந்து நீங்க படிக்கும்போது உங்களுக்கு ஏதாவது அ, சந்தேகங்கள் வந்ததுன்னா நீங்க அதை கூட குறிப்பிடுங்க. நம்ம குறிப்பா நம்ம கேட்டு சொல்லலாம். அ, ஐயா, அந்த கடைசி ஸ்லோகம் அதை மட்டும் அதனுடைய பொருளும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம் நம்ம.
<laughs> நம்ம ஏற்கனவே வந்து ஐ ஐன்னு பார்த்தோம்.
ஆ.
ஐன்னா அந்த அட்ரஸ் பண்றது. ஐ கிரி நந்தினி, ஐ கிரி நந்தினி இந்த மாதிரி ஐ மயி தீனதயாளு தயா கிருபையைவ துவயா பவிதவ்யம் உமே.
ம், ம். ம். கிரிநந்தினி. ஆமா. ஆ. ம்.
பவிதவ்யம் உமே, உமேனா அந்த பராசக்தி.
ம்.
உமே பவிதவ்யம் உமே என்னன்னா என் மேல கருணை வை.
ம்.
எனக்கு ஆஹ் தீனன்னா என்னன்னா இல்லாதவன் அர்த்தம்.
ம்.
இங்க இல்லாதவன்னா நீ கருணை வைக்க வேண்டிய தகுதி இல்லாதவன் நான்.
ம், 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 ம்.
ஆனால் கிருபையைவ உன்னுடைய கருணையினால் என் மேல் கருணை வை.
ம். ஓகே.
உனக்கு அந்த தயாளமான ஒரு குணம் இருக்கு, என் மேல கருணை வை.
ம்.
இது வந்துங்க முதல்ல நம்ம வந்து அம்பாள் கிட்ட எந்த தேவத்தை நீங்க வழிபடுறீங்களோ, we should be truthful to that god.
ம்.
அங்கேயும் போய் நம்ம போலியா, அவளுக்கு எல்லாம் தெரியும் நம்ம உள்ளுக்குள்ள என்ன நினைக்கிறோன்னே தெரியும்.
ஏமா. ம். ம். ம்.
அவ்வளவுதான் நீங்க ஏமாத்த முடியாது. ஞானிகளுக்கும் தெரியும்.
ம்.
ஞானிகள் உங்க குரு முன்னாடி போய் நீங்க குரு நீங்க போன உடனே உங்க நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியும்.
பண்ணுங்க. சொல்லிடுவாரு.
நம்ம போய் நமஸ்காரம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். பட் நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன ஏதுன்றது ஒரு நல்ல குருவால் அந்த உணர முடியும்.
ம்.
ஐ ஜகதோ ஜனனி, உலகத்துக்கெல்லாம் ஜனனி யார்?
ம்.
தாயார் யார்? ஜனனியா தாயார்.
தாயார்.
ஐ ஐ திரும்பி ஐ கூப்பிடுற அம்பாள்.
ம். ம்.
ஐ அம்பாளே நீ யாரு?
ம்.
ஜகதோ ஜனனி கிருபையாசி யதாசி
ம். ம். ம்.
ததா அனுமிதாசிரதே.
ம். ம்.
அப்படின்னா அதாவது உலகத்துக்கெல்லாம் தாயார் நீ, கிருபையினால நீ அனுகிரகம் பண்ற.
ம். ம்.
அதே மாதிரி எது உச்சிதம் அத்திர பவதி உரரீ குருதாத் உருதாம் அபாகுருதே, உருதாபம் அபாகுருதே. அதாவது எப்படின்னா அம்பாள் வந்து நன்மையும் செய்யறா. அம்பாளுடைய ரூபத்துல ஒண்ணு வரும்னா வரும் வருங்க ஐயா, என்னன்னா ரொம்ப சாந்தமா இருப்பா, அதி சௌமிய அதி குரூர, ரொம்ப கோபமாவும் இருப்பா. அம்பாளே தான் சாந்தமா இருக்கா, அதி சௌமியமாவும் இருக்கா, அதி ரௌத்ரமாவும் இருப்பா அம்பாள்.
ம். ம். ம்.
இப்ப என்ன பண்றாள், நன்மை செய்பவர்களுக்கு நீ அனுகிரகம் பண்ற, மாதிரி தீமை கடுமையாக செய்பவர்களையும் உன்னுடைய அந்த அந்த அம்புகளினால் சம்ஹாரம் செய்துவிடு, தீமைகளை போக்கிவிடு, அந்த மோகத்தை கொன்று விடுன்னு பாரதியார், மகாகவி பாரதியார் சொன்ன மாதிரி.
ம். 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 ஓகே. ம், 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 ம். பாரதி பாடினா.
அப்ப இது மாதிரி தீமைகளையும் அழிக்கக்கூடியவள் நீதான்.
ம்.
அப்ப தீமைகளை அழித்து விடு, தவறானவற்றை அழித்து விடு, தவறானவைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெய ஜெய ஹே mahishasura mardini ரம்ய கபர்தினி சைல, அதாவது நடுவில் இருந்த அசுரர்கள் பெயர்கள்லாம் சொல்லிட்டு பூர்த்தி செய்யும் பொழுது என்ன சொல்றார், இது மாதிரி ஆஹ் பூர்த்தி, அதாவது நான் சொல்லிட்டேன், எனக்கு இவ்வளோ பிரார்த்தனை பண்ணிட்டேன், என்கிட்ட நன்மை இருக்கான்னா நன்மை தெரியல, தீனன் நான், தீனன்னா ஏங்குபவர்கள், தன்னிடம் இல்லாதது மற்றவர்களிடம் இருக்கும் என்று ஏங்குபவர்கள் தீனன்னு பேர், தீனபந்துன்னுவா.
ஓகே. ம். ம், ம். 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 ம், ம், ம். ம், ம். ம்.
அப்ப ஆஹ் நீதான் உன்னுடைய தயையினால் எனக்கு அனுகிரகம் செய்.
ம்.
உனக்கு என்ன ஒரு சக்தினா நல்லவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய சக்தியும் இருக்கு, தீயவர்களை அழிக்கக்கூடிய சக்தியும் இருக்கு.
ம்.
அதை செய்து இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மகிஷாசுர மர்த்தினா மகிஷாசுரனை அந்த அவனுடைய தீமைகளை அழித்தவள்.
ம். ஓகே. ஓ.
இந்த பிசிக்கலா அழிக்கிறதுன்றது அந்த ஆத்மாக்கு அந்த ஒரு அந்த புண்ணிய பலனை தரக்கூடியவள், பாப்பங்களை போக்கி புண்ணியத்தை தரக்கூடியவள்.
வேற. ம். ஓகே. ம்.
அப்ப அந்த இது வந்து ஜெய ஜெய ஹே ஹேன்னும் பொழுது ஹே ஏ இல்ல ஹே ஹே அந்த ஹெச் he ஹே ஹே mahishasura mardini ரம்ய கபர்தினி சைலஸ்தி அப்படின்னு போட்டு.
ம். ம். ஹே. ம். ம், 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 ம். Okay, okay, okay. நேயர்களே, நம்ம இதை பத்தி பேசணும் அப்படின்னா நம்ம பேசிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு இதுல சாரம் இருக்கு. இன்னொரு சந்தர்ப்பத்துல நல்லா இன்னும் விரிவாக பேசுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. ஐயா ரொம்ப அழகாக எங்களுக்கு எளிமையா சொல்லி கொடுத்தீங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.